நீலமேக சுவாமி அனுக்கிரகத்துடன் தினசரி இரவு 8 மணிக்கு நேரடியாக உங்களை தொடர்பு கொள்கிற வாய்ப்பு கொடுத்த எம்பெருமான் ஸ்ரீ குருதிக்கு நீலமேக சுவாமிக்கும் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த காணொலியை பார்க்கின்ற அனைவருக்கும் எம்பெருமான் அருள் உங்களுக்கு கிடைத்திடவும், தாங்கள் எண்ணிய நல்ல எண்ணங்கள் ஈடேறவும் தினசரி உள்ள இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு உங்களை நாடி வந்திருக்கும் எம்பெருமான் ஸ்ரீ குபேரநிதிக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு உங்கள் திருநாவுக்கரசாக நான் இன்று ஒரு சிறப்பு செய்தி வெளியிடலாம் என்றிருக்கிறேன். இது ஏற்கனவே பண்ணுங்க ஸ்ரீ குபேர கணபதி திருமண தகவல் மையம். நான் ஏற்கனவே பண்ணிகிட்டு இருந்தது தான். நடுவில் சில காரணங்களால் அப்படியே வச்சுட்டேன். ஆனால் இன்றைக்கி இந்த மீடியாவில் வந்து நிறையா சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, இன்னும் நிறைய பேர் சேருவாங்க. எதுக்காக நான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொன்ன காரணம் என்னென்னா, இதனால் நீங்கள் பலனடையணும், என்னால் ஒரு 10 பேருக்கு நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது இந்த இறைவன் கட்டளைப்படி நான் செயல்படுத்தி கொண்டிருக்கிறேன். இந்த வீடியோங்கிறது கிடையாது, காணொலின்னு கிடையாது. தினசரி இந்த நாளைய பஞ்சாங்கத்தை இன்றைய சொல்கிறதுனால நாளைக்கு என்னென்ன நீங்கள் ஏன் வெளியூர் போகிறதால நேரம் காலம் எல்லாம் உண்டு. நம்பிக்கை இருந்தால் எல்லாம் நிச்சயம் வெற்றி தான். இந்த நாளைக்கு 4:30 to 6 Rahu காலம்பாங்க. ஆனால் 4:56 ஆரம்பித்து 6:25 வரலும் முடியுது. அதனால் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். அதனால் வந்து கரெக்டாக அந்த இது வந்து உத்தராயண காலம், சூரியன் உதிப்பது லேட்டாக இருக்கும், மறைவது லேட்டாக இருக்கும். அதை வச்சு தான் வந்து காலங்கள் நிர்ணயிக்கப்படுகிறது. நாளைக்கு துவாதசி நட்சத்திரம், இப்போ ஒரு நட்சத்திரம் தை மாதத்தில் பூச நட்சத்திரம் வருது. அதை வந்து பூச நட்சத்திரம் வரப்போ தான் முருகப்பெருமானுக்கு தைப்பூச திருவிழா மிக விமர்சையாக நடக்கும். தைப்பூச திருவிழா பற்றி ஒரு பெரிய காணொலி இருக்குது, அதை பிறகு சொல்கிறேன். தைப்பூசத்தில் மெயினாக நீங்கள் வேண்டியது விரும்பியது தடைப்பட்ட காரியங்கள் நிச்சயம் நிறைவேறும். விரதம் இருந்து முருகப்பெருமானை தரிசித்து வணங்கி நிச்சயம் கூடியவர்கள் நல்லதே நடக்கும். அதுதான் தைப்பூசத்தோட பெரிய ஸ்பெஷாலிட்டி. வள்ளலாருக்கும் அன்றைக்கி பெரிய விசேஷமாக இருக்கும். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மை. வள்ளலாரை பற்றியும் தெரியும்.
இன்னொன்று, மனிதர்கள் தான் தெய்வங்கள். வள்ளலாருடைய கதையை பற்றி உங்களுக்கு தெரியும். வள்ளலாருடைய உண்மையிலே வள்ளலார்கள்லாம் வந்து பெரிய விஷயம். இதெல்லாம் மனிதர்களாக தோன்றி அவங்கவுங்க இறைவனை தியானித்து இறைவனை சரணாகதி அடைந்த பிறகு அவங்கவுங்க நடப்பதை நேருக்கு நேராக பார்த்து உள்ளவர் தான் வந்து வள்ளலார், சித்தர் பெருமான்கள் எல்லாமே. நாமளும் ஒரு நாளைக்கு சித்தராகலாம். எல்லாத்தையும் திறக்கணும், சரணாகதி அடையணும், ஆசையை திறக்கணும். மெயினாக அதுதான். எதையுமே ஆசையே வைக்கக்கூடாது, எந்த பற்றுமே இருக்கக்கூடாது. இதெல்லாம் குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேலே தான். இதை எடுத்தோடனே நானும் பொருளாதாங்கிற பணங்கிற ஒரு காரணத்துக்காக. வணக்கம் ஐயா, வணக்கம். பொருளாதாங்கிற ஒரு சூழ்நிலையால் எல்லாருமே வந்து இதை வந்து வீடியோவில் படித்தேன். இது வந்து இந்த நிறைய பேர் வியாபாரம் ஆக்கிட்டாங்க. இப்போ இந்த ஸ்ரீ குபேர நம்ம திருவோண தகவல் மையம் கூட வந்து இப்போதைக்கு இலவசமாக தான் வந்து வர்ற ஜாதகத்தை வந்து ஓரளவு எனக்கு தெரிஞ்ச அளவு பொருத்தம் பார்த்து அவங்களுக்கு அனுப்பலான்னு ஒரு முன்னாடியே அதான் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் நடுவில் கொஞ்ச நாள் விட்டுட்டேன். எனக்கு ஒரு நேரம் காலம் இல்லை, அதுதான் உண்மை. இன்னொன்று சின்ன விஷயம் கிடையாது. ஹலோ சார், சந்தோஷம். யார்? சுட்டி மித்ரா. ஆஹா, வணக்கம் ஐயா. Hello sir, I am big big fan. Right, okay okay okay. எதுக்காக சொல்ல வரேன்னா, இப்போ வந்து பெண்களுக்கு துணையாக ஆண்கள் நிச்சயம் தேவை, ஆண்களுக்கு துணையாக பெண்கள் தேவை. பெண் இல்லாமல் ஒரு ஆண்களால் வாழ முடியாது. இது நிசப்தமான உண்மை. நிறைய பேர் திட்டாதீங்க, திட்டாலும் கோச்சிக்காதீங்க, மன்னிச்சிங்க. இன்றைய காலகட்டத்தில் உண்மையே அதுதான். ஆண் இல்லாமல் பெண் வாழ்ந்து விடலாம், ஆனால் பெண் இல்லாமல் ஆண்கள் பிற்காலத்தில் வாழ்வது ஒரு மிக மிக கடினமான விஷயம். இப்போ இல்லை, கல்யாணம் ஆகி குழந்தை பிறகு அதுக்கப்புறம் அது உள்ளதெல்லாம் சூழ்நிலைகள்லாம் மாறும்போது அவங்கவுங்க அனுபவிக்கும் போது தான் அதோட சூழ்நிலை தெரியும். அதுக்காக சொல்ல வரேன். ஸ்ரீ குபேர கணபதி திருமண தகவல் மையம் விரைவில் ஏப்ரல் மாதத்தில் தனியாக அதுக்குன்னு ஒரு வாட்ஸ்அப் நம்பர் ஓப்பன் பண்ணி அதுக்குன்னு எல்லாமே செய்யலான் இருக்கிறேன். இந்த காணொலியை பார்க்குறவங்க எல்லாருமே முடிஞ்சவரையும் உங்கள் நண்பர்கள் சின்னம்மா, பெரியம்மா, கல்யாண வயசில் உள்ளவங்க எல்லார் வீட்லேயும் என்னை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் வந்து என்னுடைய காணொலி முழுமையாக கிடைக்கும். நிறைய நிறைய தேவலோக ரகசியங்கள்லாம் உங்களுக்கு வந்து சொல்கிறதுக்கு சீக்கிரம் ஓப்பன் பண்ணுங்க ஐயா. அனில் லைக் கண்டிப்பாக பண்ணிடுவோம். கூடிய விரைவில் எல்லாமே நல்ல செய்தியாக இருக்கும். பண்ணுறது அது என்னென்னா, நான் வந்து ஓரளவு ஜாதக பொருத்தம் பார்த்து கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் நீங்கள் தான் வந்து பெண் வீட்டாக இருந்தாலும் சரி, மாப்பிள்ளை வீட்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் தான் பேசிக்கணும். அதுதான் வந்து நான் வைக்கிற கோரிக்கை. நானே வந்து எல்லாமே அதை செஞ்சிட்ருக்க முடியாது. இப்போ உங்கள் ஊர் பக்கத்துலேயே ஒரு பெண் ஜாதகம் இருக்கும், உங்கள் ஊர் பக்கத்துலேயே மாப்பிள்ளை ஜாதகம் இருக்கும், ஆனால் தெரியாது. இதன் மூலமாக ஒரு கனெக்ட் ஆகிறதுக்கு ஒரு இறைவன் அதிசயங்கள் படைச்சிருப்பார். இது நிறைய கூட கண் கூட பார்த்துருப்பீங்க. கூடிய விரைவில் அது உங்களுக்கு சிறப்பாக அமையும்னு எல்லா வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். இந்த காணொலியை பார்க்குறவங்க வந்து முடிஞ்சவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நிறைய பேர் இதில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் என் வீடியோ கிடைக்கிறனால அவங்களுக்கு தகவல் போனால் தான் அவங்க வீட்டில் உள்ளவங்க மனக்கவலைகள் குறையும். இன்றைக்கி ஆண்களோட வயசு ரொம்ப அதிகமாகிட்டுருக்கு. பெண்ணு அதுக்கு தகுந்தாப்புல இருக்க மாட்டேது. பெண்கள்லாம் நிறையா படிச்சிருக்காங்க. பெண்கள் படிப்பு இருந்தாலும் ஆண்கள் கிடைக்க மாட்டேங்கிறாங்க. மாப்பிள்ளை வீட்டார் கிடைக்க மாட்டேங்கிறாங்க. மாப்பிள்ளை வீட்டார் நல்லா இருந்தும் பெண் வீட்டார் பக்கத்துலேயே இருப்பாங்க, அவங்களுக்கு தெரியாது அந்த மாப்பிள்ளையை பற்றி. இதே மாதிரிலாம் நிறைய பக்கத்து பக்கத்து கிராமம்னு வச்சுக்கோங்களேன், தெரியாது. எங்கள் ஊரில் பொண்ணு இருக்கா, எங்கள் ஊரில் மாப்பிள்ளை இருக்கான்னு தெரியாது. இதன் மூலமாக எம்பெருமான் ஸ்ரீ குபேரனுபதி அருளாசியுடன் நீலமேக சுவாமி அனுதிலும் உங்களுக்குள் இணைப்பை ஏற்படுத்தி நீங்கள் எல்லாம் சந்தோஷமாக இருந்துட பள்ளி வரைக்கும் மேலேருந்து கீழே விழுகுது. எல்லாம் நல்லா சவுனான்னு நினச்சிக்கிறோம். பள்ளி மேலேருந்து கீழே விழுந்து இதை செய்கிறாங்குதுன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, எல்லாம் சிறப்பு. எம்பெருமானே, பள்ளி பகவானே, என்னப்பா நீ சொல்கிற அப்படின்னு பாருங்கள். டேபிளே இருக்குது. பரவாயில்ல, உத்தரவு கொடுத்துட்டு எல்லாம் வல்ல இறைவன் கூடிய விரைவில் உங்களுக்கு தகவல் சொல்கிறேன். முடிஞ்ச வரை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் என்னோடய வீடியோ உங்களுக்கு கிடைக்கும். அவங்களுக்கு தகவல் போய் சேர்ந்தால் தான் அவங்க அந்த நம்பர் என்ன கான்டாக்ட் பண்ணுவாங்க. எல்லாமே நேரடி இதுதான். ஒளிவு மேக்ஸிமம் ரகசியம் காக்கப்படும். ஆனால் ஒருத்தவங்களை பற்றி இன்னொருத்தவங்கள்ட்ட சொல்கிறதுக்கு ரகசியம் காக்கப்படும். நீங்கள் அவங்கவுங்கள விசாரிச்சிங்க. அதுக்கு இறைவன் பொறுப்பு, நான் பொறுப்பு கிடையாது. இறைவன் தான் பொறுப்பு. நீங்கள் உங்கள் மாப்பிள்ளை விட அந்த பொண்ணோட கவனிச்சிங்க, பொண்ணோட அந்த மாப்பிள்ளையோட கவனிச்சிங்க. விசாரிச்சுக்கிட்டு நல்ல விதமாக எல்லோரும் நல்லா இருக்கணும்னு எல்லாம் வல்ல இறைவனை கண்டுக்கிட்டு வேண்டிக் கொண்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். வாழ்க வளமுடன். நான் சொன்ன விஷயம் கூடிய விரைவில் இதை பற்றி சின்ன வீடியோவும் போடுவேன், எல்லார்ட்டையும் போகட்டும். போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதை பற்றி தனியாக சேனலில் அந்த இது என்ன ஆன்லைன்லேயே ஜோசியம் திருமண பொருத்தம், ஜோசியம் பார்க்குறதுலாம் தனி கட்டணம், அது நான் பார்க்கல, நம்முடைய சகோதரி ஒருத்தவங்க பார்ப்பாங்க. அதேமாரி இது திருமண பொருத்தம் இதெல்லாம் சகோதரி பார்ப்பாங்க. மற்றபடி இணைப்பு பாலமாக நான் செயல்படுறதா இருக்கேன். உங்களோட விடைபெறுவது. ரொம்ப நேரம் பேசினா நீங்கள் கடுப்பாயிடுவீங்க, போர் அடிக்குதும்பீங்க. பரவாயில்ல, போர் அடிக்கக்கூடாதுங்கிறதுக்காக சீக்கிரமே காணொலியை முடித்துக்கொண்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். ஓம் கம் கம் கணபதியே போற்றி. ஓம் ஐயும் கணபதி, கிளியும் கணபதி, சவ்வும் கணபதி, வா வா என் குருவே, என் உலகம் தேவரை கைவசமானது போன்ற சர்வ சத்துருக்களும் என் வசமாக சுவாகா. கணபதியோட மனம், கணபதி மூலமாக உங்களுக்கும் எல்லா வல்ல இறைவன் அருள் கிடைக்கட்டும். அப்புறம் ஒரே சின்ன விஷயம், தைப்பூச திருநாள் வரபோது நான் திருப்பஞ்சாக்குன்னு மயிலாடுதுறை மாவட்டம் ஆக்கூர் கிராமத்து பக்கத்தில், ஆக்கூர் முக்குட்டு பக்கத்தில் அன்னப்பப்பேட்டை கிராமத்தில் பஞ்சாக்கை அக்னிபுரீஸ்வரர் ஆலயத்தில் அவசியம் அங்கே உள்ளவங்க பக்கத்தில் உள்ளவங்க போய் பாருங்கள். அங்கே உள்ள முருகப்பெருமானுடைய கண்ணை மட்டும் தரிசிச்சுட்டு வாங்க. எல்லாரையும் தரிசிங்க. அதில் வந்து நீங்கள் வாழ்க்கையில் நேரடியாக பார்க்க முடியாத ரகசியங்களில் முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை கண்கள் உண்மையிலே பெரிய பிரகாசம். வாழ்க்கையில் பிறந்தால் சதுரகிரி போகணும், வெள்ளகிரி போகணும்னு சொல்லுவாங்க. சதுரகிரி போயிட்டு இருந்தலாம், வெள்ளகிரி கொஞ்சம் சிரமம். சதுரகிரி போயிட்டு வந்தாலே பாதி பலன் அடைஞ்ச மாதிரி. நான் நிறையா வாட்டி போயிருக்கேன், 3 வாட்டி போயிருக்கேன். உண்மையை சொல்லணும், 3 வாட்டி போயிருக்கேன். 3 வாட்டியும் எனக்கு அருள் கிடச்சிது. அந்த எம்பெருமான் சுந்தரமாலிங்கம் சந்தானமாலிங்கம் அருள் நேரடியாக பார்த்தேன். நிறையா அனுபவங்கள். தான் என்று இல்லை என்றால் அவரை அடையலாம். இதை வந்து நான் அங்கே தான் பார்த்தேன். எனக்கென்று எதுவுமே சொந்தம் இல்லை. நாம் போகிற போக்கில் நாம் அவர் நம்பி தான் போன போக்கில் சென்றால் கண்டிப்பாக அவருடைய எப்படி சொல்கிறது, அவருடைய அனுக்கிரகம் நிச்சயம் கிடைக்கும். அனுக்கிரகம்னா நேரடியாகவே நீங்கள் பார்க்கலாம் அவரை. இது நான் பார்த்த அனுபவம். நிறைய பேர் பார்த்தாங்களான்னு தெரியல. இப்போ லட்சக்கணக்கான பேர் போகிறாங்க அமாவாசை பௌர்ணமிக்கு. அவரை பார்க்கக்கூடிய, அவருடைய அனுபவத்தை பார்க்கக்கூடிய அனுபவங்கள் கிடைக்குமா இல்லைன்னு தெரியல. ஆனால் எனக்கு 3 முறை மிகச்சிறப்பான அனுபவம் கிடைத்தது. அவரை நேரடியாக பார்த்து அனுபவம் எனக்கு சிறப்பாக கிடைச்சிது. அதில் ஒரு எல்லளவும் மறக்க முடியாத ஒன்று. என்னுடைய அனுபவத்தை தான் உங்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கிறேன். உங்கள்கிட்ட விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். நாளை 8 மணிக்கு மீண்டும் நேரலையில் சந்திக்கலாம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
கார்த்திக் நேற்று வந்தீங்க. நேற்று மெசேஜ் போடுறேன், நீங்கள் ஒன்றும் நம்பர் வரல. என் நம்பரில் ஒன்றும் மெசேஜ் வரல. என் வாட்ஸ்அப் என் நம்பருக்கு அனுப்புங்க. 96 குறிச்சிங்க, 96 55 77 57 78 குறிச்சிங்க. உங்களுடைய இந்த ஆலோசனைக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் வந்து அவசியம். நம்பர் தப்பாக போயிடுச்சு. ரைட்டு, ஆமாம். உங்கள் மெசேஜை நான் வந்து நீங்கள் மெசேஜ் அனுப்பிச்சிட்டேன்னு சொன்னீங்க, ஆனால் வரல. அதனால் நம்பர் வந்து சொல்லுங்கள். 96 குறிச்சிங்க, பொறுமையாக சொல்கிறேன். 96 55 77 57 78, 9655775778. இந்த காணொலி மறுபடியும் ரிலேயில் வரும். அந்த காணொலியை மறுபடியும் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்டை வந்து நீங்கள் வாட்ஸ்அப்லேயும் கொடுக்கலாம், அல்லது யூடியூப்லேயும் கொடுக்கலாம். நம்ம ஒன்றும் தப்பாக ஒன்றும் நம்ம சொல்ல, இறைவன் கட்டளைப்படி உங்களுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன் அதுதான் நான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். நம்ம தினசரி எல்லாமே நேரடியாக செஞ்சு நேரடியாக உங்களை பார்த்து செயல்படுறதுல வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. அடுத்தவங்களை நம்புறது யாரும் கிடையாது. அதனால் சரி, சிறப்பு, நன்றி, வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய. ஓம் நமோ நாராயண. ஓம் நமோ வெங்கடேச. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ குரு சாட்சா பரம தஸ்மைனி குருவே நமக. ஓ இன்னைக்கு சனிக்கிழமை. ஓம் காகத்வஜாத்மி கற்கசாய தன்னோ வந்து பிரசோதயாத். இதெல்லாம் வந்து மனசால டப டப டபன்னு வந்துட்டு கிடக்கு. பரவாயில்ல. அந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தள்ளி விட்டுறாதீங்க. பொறுமையாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள், உங்களுக்கு வேண்டப்பட்டவர்கள்ட்டெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். சப்ஸ்கிரைபர்ஸ் அதிகமாக இருந்தால் தான் என்னுடைய காணொலிகள் கிடைக்கும். நிறையா தகவல்கள். இன்றைக்கி கூட ஒருத்தர் ஃபோன் பண்ணார், நாகர்கோவிலேருந்து நண்பர், ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இன்றைக்கி அவருக்கு வேலை கிடைச்சதான் மிகப்பெரிய சந்தோஷம். இன்றைக்கி மதியானம் கையெழுத்து போட்டேன்னாரு சார், ரொம்ப சந்தோஷம். நீங்கள் ஏதாவது கேள்வி கேட்கணும்னா என்னை வந்து இந்த 7:30லேருந்து 9:30க்குள்ளார ஏதாவது மெசேஜ், நான் இங்கே உட்காந்து இதை கையில் வச்சுருந்தா தான் என்னால் பதில் சொல்ல முடியும். இல்லைன்னா காலைல மற்றபடி ஞாயிற்றுக்கிழமை ஓரளவு ஃப்ரீ டைம் இருக்கும். அப்போ தான் வந்து என்னோடய பதிலாம் சொல்ல முடியும். சாதாரணமாக செல்லில் கூப்பிட்டு பேசுனா அதெல்லாம் எனக்கு என்ன பேசணும் இந்த டைமில் தான் வந்து தெளிவான உதாரணமாக சொல்ல போனால் அது வாரவாய் இது நாரவாய்மாங்களா, அதேமாரி இந்த இடத்துல உள்ளது கடவுள் என்ன சொல்கிறாரோ அதான் நான் சொல்லுவேன். மற்ற டைம்லலாம் வந்து நான் சொல்கிறது கிடையாது. வாட்ச் பண்ணுறேன் ஐயா, சந்தோஷம். தினசரி 8 மணிக்கு நிச்சயம் வந்து live ல வந்துடுவேன். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதில் வந்து உங்களுடைய கோரிக்கைகளுக்கு உங்களுக்கு நேரடியாகவும் பதில் சொல்கிறது கடமைப்பட்டுள்ளது. இறைவன் கட்டளைப்படி கடமைப்பட்டுள்ளது. நான் சும்மா வெறுமனே சொல்லிட்டு நான் இந்த பூஜையில் இந்த டைமில் உட்காந்தா தான் எனக்கு வந்து என்ன அவர் என்ன சொல்கிறான்னு நினைக்கிறாரோ அதை நான் செயல்படுத்துவேன். மற்ற டைம்லலாம் ஒரு சில சிந்தனைகள்லாம் மாறிட்டே இருக்கும். காலையிலையும் பூஜையில் உட்காந்துருவேன். மற்ற டைம் நடுவில் வேலை, அதுக்கப்புறம் ஈவினிங் தான்.
அதனால் உங்களுக்கு இந்த டைமில் சொல்லுங்கள். என் மூலமாக ஒரு சில பேருக்கு நல்லது நடந்திருக்கு. இனிமேலும் நல்லது நடக்கணும். இனிமேல் நிறைய பேருக்கு நல்லது நடக்கணும். நல்லது நடந்த பிறகு தகவல் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.